யாரோ சரியாக பள்ளிக்கூடம் வராத பையனைத்தான் இந்த மாதிரி தொங்க விட்டுருக்காங்க போட்டுருக்குன்னு நான் கவலைப்பட்டு உள்ளே போனேன். அப்போ போய் உட்காந்துட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கும். ஒரு ஒரு மொட்டை பிள்ளை என்கிட்ட வந்து உட்காந்து, உன்னை ஒன்று கூடவும் கொல்லுவே அப்படின்னு சொல்லிச்சு. நம்ம உயிர் பெருசாக கல்வி பெருசான்னு யோசிச்சு பார்த்தேன். அது வகுப்புலேயே வச்சு கூட கொலை பண்ணுற அளவுக்கான இதோடு அலைவாங்க. எங்கள் மாதிரி கலவரங்கள் நடந்ததும் கிடையாது. இப்போ கூட இந்த பராசக்தி படத்தில் நியாயப்படி எங்கள் கல்லூரி தான் காட்டியிருக்கணும். ஏன்னா அதுதான் தியாகராசர் கல்லூரி தான் களம். அங்கே தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்த இடம். அது எங்கள் அம்மா கூடவே கையை பிடிச்சிட்டு போய், அப்போல்லாம் பொம்பளை டிக்கெட்டில் பிள்ளையை கூப்பிட்டு போகலாம். அது எங்கள் ஊர் டூரிங் தேட்டரில் 10 வயசு பையில இடுப்பில் தூக்கிட்டு வருவோம். ஒரு அம்மா டிக்கெட்டு, இவனுக்கா டிக்கெட்டு, இந்த பச்சை மண்ணுக்கா டிக்கெட்டு, நீ எல்லாம் என்ன விளங்குவியா? படத்தை காட்டிலும் பயங்கரமான அது நடக்கும் அங்கே. இப்போ கமல் வந்து அவர் தான் டைரக்டர்னால கேமராவில் அவர் அப்படி அவர் கேமராவும் சேர்த்து பார்க்குறாரு. உட்காந்துட்டு அந்த 13வது சீன் அப்படிங்கிறாரு. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து படித்து படித்து இப்போ இது பண்ணதுனால எனக்கு தெரியும் அப்படின்ட்டு 13வது சீன் அப்படிங்கிறாரு. முதல்ல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அது வந்து அந்த அங்கேயே ஒளிப்பதிவு பண்ணுற மாதிரி, ஸ்பாட்ல இது பண்ணுற மாதிரி ஒரு புது முயற்சியை பண்ணார் கமல் அதில். சினிமாவில் வசனத்தை நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு டெலிவரி பண்ணணும், பேசணும், உணர்வு பூர்வமாக பேசணும். இங்கே ஒரு காட்சியில் 10 பேர்னா 10 பேருக்குமான ஸ்கிரிப்டை ஒருத்தர் கையில் வச்சுக்கிட்டு பின்னாடி ப்ராமிட் பண்ணுறாரு. இப்போ அவரை ப்ராமிட் பண்ணுறவர் திரும்பி பார்க்கவும் முடியாது, அவர் யாருக்கு வாசிக்கிறாருன்னு தெரியாது. ஒரு இப்போ வயதானவர், ஒரு குழந்தை, ஒரு ஆம்பளை, ஒரு வேலைக்காரன், ஒரு முதலாளி எல்லாரும் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் அவர் கண்டினியூஸாக வாசிச்சுட்டு இருப்பார். அவர் பாட்டுக்கு எங்கேருந்து வர்ற, எதுக்காக வந்த, ஏன் போ, சாப்பிட்டியா, நீ நின்றுட்டியா, இதில் யார் எதை பேசுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. 2-3 நாள் எனக்கு என்னன்னா, நான் பேசுகிற ஆள் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்கேருந்து சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்கக்கூடாதுங்க, ஏங்க அவர் காதில் அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அவரை கொண்டு வந்து என் முன்னாடி நிப்பாட்டிக்கிட்டு, இப்போ அவர் பேசட்டும், நீங்கள் அவரை பார்க்காம இங்கே பாருங்க அப்படின்னாங்க. வணக்கம், நான் பேராசிரியர் கு. gnanasambandan. நான் முத முதல்ல பள்ளிக்கூடம் போனதை பற்றி கேட்டாங்க. அப்போல்லாம் 6 வயசு ஆனால் தான் பள்ளிக்கூடம் போக முடியும். நல்லா சொன்னால் இந்த கையை கொண்டு போய் இந்த காதை இப்படி தொட்டால் தான் 6 வயசுங்கிறத அந்த தலைமை ஆசிரியர் ஒத்துக்கிடுவார். அதுபடி எங்கள் அப்பா வாத்தியார் பாருங்க. எங்கள் வீட்டில் எனக்கு மூத்தவங்க 3 சகோதரிகள், இளையவங்க ஒருத்தவங்க. இளையவங்க ரொம்ப பிந்தி பிறந்தவங்க. இப்போ என்னைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கு எங்கள் அப்பா அதுக்கு முன்னாடியே சில அரிய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தேவையான சொல்கிறேன். இப்போதைக்கு இது மாத்திரம் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, என்னை கொண்டு பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டாங்க. நான் போன பள்ளிக்கூடம் ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடம், சிஎஸ்ஐ. நான் இன்றைக்கும் அந்த பள்ளிக்கூடத்தை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு தான் போவேன். நான் உள்ளே நுழைஞ்ச போது ஒரு பிள்ளை பேயாக கத்திட்டு உட்காந்துருந்துச்சு. ஒருத்தனை போட்டு அடி வெளுத்துக்கிட்டு இருந்தேன் இன்னொருத்தன். அந்த மேலே இருக்கக்கூடிய ஜீசஸோட படத்தை பார்த்து எனக்கு அழுகு வந்துருச்சு. யாரோ சரியாக பள்ளிக்கூடம் வராத பையனைத்தான் இந்த மாதிரி தொங்க விட்டுருக்காங்க போட்டுருக்குன்னு நான் கவலைப்பட்டு உள்ளே போனேன். அப்போ போய் உட்காந்துட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கும். ஒரு மொட்டை பிள்ளை என்கிட்ட வந்து உட்காந்து, உன்னை ஒன்று கூடவும் கொள்ளுவே அப்படின்னு சொல்லிச்சு. நம்ம உயிர் பெருசாக கல்வி பெருசான்னு யோசிச்சு பார்த்தேன். உயிர் தான் பெருசு அப்படின்ட்டு அப்படியே பைய எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒரே ஓட்டம் வீட்டுக்கு ஓடி போயிட்டேன். எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ பெருமை, போன உடனே பிள்ளை படிச்சுட்டு வந்துட்டான் அப்படின்ட்டு. என்ன அதுக்குள்ளே வந்துட்டேன்னு போக சொல்லிட்டாங்கன்ட்டு சரின்ட்டு. அதுக்கு பிறகு ஒரு வருஷம் நான் பள்ளிக்கூடம் பக்கமே தலை வச்சு படுக்கலை. இது எங்கள் அப்பாவுக்கு தெரியாது. நான் தினம் போய் அவர் எங்கள் காலைல ஸ்கூலுக்கு கிளம்பிடுவார். எங்கள் அம்மாவும் சரி பிள்ளை போகிறேன் போட்டுக்குன்னு விட்டுட்டாங்க. அது கொஞ்ச நாள் கழித்து திடீர்னு என்கிட்ட என்ன பண்ணுற நீ அப்படின்னாரு. பேசாமல் இருந்தேன். நாளைக்கு நான் தான் உன்னை பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன்னாரு. எனக்கு தெரியாது என்ன நடக்கும்னு. அப்போ கையை பிடிச்சி என்னை கூப்பிட்டு போகிறார். கரெக்டாக அந்த ஜனகமாரியம்மன் கோயில், அந்த ஒரு ஹோட்டல் பக்கத்தில் பூக்கடை நார்க்கடையெல்லாம் இருக்குது. அதில் பாதி ஆள் எங்கள் அப்பாட்ட படித்தவங்க தான். அங்கனக்குள்ளே போன உடனே நான் எங்கள் அப்பாட்ட என் கருத்தை தெரிவித்தேன், நான் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு. அப்படியா அப்படின்ட்டு ஒரு வாழை மட்டையை எடுத்தார். அடின்னா அடி, இன்ன அடின்னு கிடையாது. ஸ்கூல் வரைக்கும் கொண்டு விட்டு இங்கே இவன் வெளியே வந்தான்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க எல்லா வாத்தியாரும், நான் பாதி ஆள் எங்கள் அப்பாட்ட படித்தவங்க தான். அதனால் அப்போ எனக்கு வால் போட்டாங்க, இவனை வெளியே போய் கல்வியோ அதெல்லாம் வேற, இவனை விட்டுறக்கூடாதுங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. இப்படித்தான் என்னுடைய முதல் வகுப்பு ஆரம்பமாச்சு. எனக்கு ஒரு வாய்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் படித்த கல்லூரியிலேயே எனக்கு பேராசிரியராக வாய்ப்பு கிடைச்சது. தியாகராசர் கல்லூரி, தியாகராசர் கலை அறிவியல் கல்லூரி. சுஜாதா பாணியில் சொல்கிறதா இருந்தால், புதுக்கவிதை வரலாறு எழுதினால் மதுரை தியாகராசர் கல்லூரியை ஒதுக்கிவிட்டு எழுத முடியாதும்பார். அப்துல் ரஹ்மான், அப்துல் காதர், மேத்தா, மீரா, காளிதாசன், அவர் காளிமுத்து எல்லாரும் புதுக்கவிதை எழுதினவங்க எல்லாம் அங்கே தான் படித்தவங்க. அங்கே நான் படித்தேன். அதே போல் பல்கலைக்கழகத்தில் போய் பட்டம், டாக்டரேட் பட்டம் நான் படிச்சுட்டு இருக்கப்ப எனக்கு வேலை கிடைக்குது. அதுவும் காலையிலிருந்து இன்டர்வியூ நடக்கும். ஏறத்தாழ 40 பேர் வந்திருந்தோம். கடைசியாக மிஞ்சினது இரவு 7 மணிக்கு. அப்போ தான் எங்கள் சேர்மன் மேடம் அவங்க ராதா தியாகராஜன், பழனி கோயில் தக்காராக இருந்தாங்க, காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்தாங்க. அவங்களும் அவங்களுடைய மகனார் திருமிகு கண்ணன் அவர்கள், அவர் தான் மீனாட்சி அம்மன் கோயில் தக்காரா வெகுகாலம் 19 ஆண்டுகள் இருந்தார். இவங்க வந்து உட்கார்றாங்க. அப்போ அந்த தமிழில் தான் மிகச்சிறப்பான விஷயங்களை கேட்பாங்க. என்னுடைய தலைப்பு கேட்டாங்க. நான் சோழவந்தான் ஒரு அரசன் ஜென்மனார்னு இலக்கணத்தில் பண்ணுறதை பற்றி சொன்னேன். ரொம்ப அவங்களுக்கு பெரிய வியப்பு. எனக்கு வேலை கிடச்சதுன்னு வச்சுக்கோங்க. நல்லா சொன்னால் அதுக்குள்ளே திருமணமாகி ஒரு பெண் குழந்தையும் பிறந்துருச்சு. இப்போ நான் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. நான் முதல் நாள் வந்து வியாழக்கிழமை நடக்குது, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை காலேஜ் உண்டு. சில பேர் போய் ஜாயின் பண்ணாங்க. நான் திங்கக்கிழமை ஜாயின் பண்ணிக்கலான்ட்டு அவங்களுக்கு நன்றி சொல்கிறதுக்கு போயிட்டு, ஏன் நீங்கள் ஜாயின் பண்ணலையான்னு கேட்டாங்க. இல்லை, அன்றைக்கி நாள் கொஞ்சம் இதாக இருந்தது, திங்கக்கிழமை பண்ணிக்கலான்னு பார்த்தேன். சரி பண்ணிக்கங்கன்ட்டாங்க. திங்கக்கிழமை என்ன, நான் எப்படி என்னென்னா, எனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார்களோடு நான் போய் உட்காரணும், என்கிட்ட படிக்கிற மாணவர்களை போய் நான் பார்க்கணும். அதாவது இருக்கிறதுலையே கடுமையான வகுப்புகளில் தான் நம்மளை கொண்டு போய் முதல்ல இறக்குவாங்க. அதில் ஒரு வகுப்பு என்னென்னா கெமிஸ்ட்ரி கம்பைன் கிளாஸ் எக்கனாமிக்ஸ். அது வகுப்புலேயே வச்சு கூட கொலை பண்ணுற அளவுக்கான இதோடு அலைவாங்க. எங்கள் மாதிரி கலவரங்கள் நடந்ததும் கிடையாது. இப்போ கூட இந்த பராசக்தி படத்தில் நியாயப்படி எங்கள் கல்லூரி தான் காட்டியிருக்கணும். ஏன்னா அதுதான் தியாகராசர் கல்லூரி தான் களம், அங்கே தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்த இடம். இப்போ நான் அந்த வகுப்புக்குள்ளே, முதல் வகுப்புக்குள்ளே போகிறேன். அங்கே நடக்கிற கலவரத்தை பார்த்தோன்னே எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, இதுக்காக நான் என்ன பாடம் எடுக்க போகிறேனோ அதை பூரா நான் இரவெல்லாம் உட்காந்து எழுதி தயார் பண்ணி போய் 1 மணி நேரம் வகுப்பு. இப்போ ஸ்கூலில் 40 நிமிஷம்தான், கல்லூரியில் 1 மணி நேரம். நான் 40 பக்கம் எழுதியிருக்கிறதுனால அந்த தைரியத்தோடு போய் பேச ஆரம்பித்தேன்.
மணியை பார்க்குறேன், 5 நிமிஷம்தான் ஆயிருக்கு, 40 பக்கம் முடிஞ்சு போச்சு. இன்னும் 55 நிமிஷம் இருக்குது. எல்லாரும் ஆர்வத்தோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் எங்கள் முன்னோர்கள் வழியை நான் கடைப்பிடிச்சேன். என்ன வழின்னா, எனக்கு வந்த வாத்தியார்கள் சில பேர் அந்த யோசனை எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்த உடனே உன் பேர் என்ன, எந்த ஊர்? அவன் எந்திரிச்சு பேரையும் ஊரையும் சொல்கிறப்ப, அப்படியா, அப்போ காரைக்குடி பக்கம் இல்லை, அடடே, அருமையான ஊரியா, நல்லாயிருக்கும். இப்படி ஆரம்பிச்சிங்கன்னா 60 பேரையும் நம்ம இது பண்ணுறப்ப அநேகமாக 45 நிமிஷம் பிரமாதமாக போகும். எங்கள் வாத்தியார் ஒருத்தர் இதை செஞ்சுருக்கிறார். அவன் என்ன கேள்வி கேட்க ஆரம்பித்தா நடுங்கி கம்முன்னு உட்காந்துருவாங்க. பேரை தான் கேட்ப, வேற ஒன்றும் இல்லை. எந்திரின்னா நெஞ்சு வலி வந்துடும் சில பேருக்கு. அதனால் உன் பேர் என்ன, என்ன படிக்கிற அப்படின்னு இந்த மாதிரி இது பண்ணி, சரி நீ அடுத்த வகுப்புலேருந்து நான் சாதாரணமாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டிட்டு நான் பயத்தோடு வந்து சேர்ந்தேன். வேர்த்து விறுவிறுத்து. இதுதான் என் முதல் வகுப்புன்னு வச்சுக்கோங்க. நான் முதல்ல பார்த்த திரைப்படம்னா ஞாபகத்துக்கு வர்றதுக்கு சொல்கிறேன். நான் என்னுடைய சினிமாவுக்கு போகலாமா அங்கங்கிற நூலில் கூட எழுதியிருப்பேன். நான் கல்கியில் எழுதிட்டு வந்தேன் நான். அப்போ அதில் எங்கள் வீட்டில் எப்படின்னா, எங்கள் அப்பா உலகத்தில் 5 பாவம் கேள்விப்பட்டிருப்போம். அதாவது கல் உண்ணுதல், புலால் உண்ணுதல், பொய் சொல்லுதல், இதெல்லாம் சொல்லுவோம். 6வது பாவம் அது எதுன்னு கேட்டிங்கன்னா cinema பார்க்குறது. cinema பார்த்துட்டோம்னா அப்படியே தொலைஞ்சிருவோங்கிற மாதிரி எங்கள் அப்பா கடுமையான கோபத்தோடு இருப்பார் எப்பவும். அப்புறம் ஒரு வழியாக எங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து நாங்கள்லாம் போய் அந்த எங்கள் அம்மா கூடவே கையை பிடிச்சிட்டு போய், அப்போல்லாம் பொம்பளை டிக்கெட்டில் பிள்ளையை கூப்பிட்டு போகலாம். அது எங்கள் ஊர் டூரிங் தேட்டரில் 10 வயசு பையில இடுப்பில் தூக்கிட்டு வருவோம். ஒரு அம்மா டிக்கெட்டு, இவனுக்கா டிக்கெட்டு, இந்த பச்சை மண்ணுக்கா டிக்கெட்டு, நீ எல்லாம் என்ன விளங்குவியா, படத்தை காட்டிலும் பயங்கரமான அது நடக்கும் அங்கே. அப்புறம் ஒரு வழியாக உள்ளே போய் பாவ மன்னிப்பு அப்படின்னு அந்த படம் டைட்டில் நான் எழுத்துக்கூடி வாச்சிட்டேன். அதுக்கு பிறகு நான் அந்த படத்தை 100 முறை பார்த்துருப்பேன். நான் என்னுடைய யூடியூப்பில் கூட அதை பற்றி பார்த்தேன் ரசித்தேன்ல சொல்லியிருப்பேன். பிற்காலத்தில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த கதை சந்திரபாபுனுடைய கதை. அவர் நடிக்கிறதுக்கு பதிலாக அதை வந்து பீம்சிங்கும் இவங்களும் வாங்கிட்டு அவங்கள சிவாஜி கணேசன் மல்டி ஸ்டாராக போட்டு ஜெமினி, சாவித்ரி, தேவிகா, எஸ்வி சுப்பையா, எம்ஆர் ராதா அப்படின்னு பெரிய லெவலில் கொண்டு போய் அந்த படம் பெரும் வெற்றி அடைஞ்சது. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த முதல் tamil படம் அதுதான் நினைக்கிறேன். அதில் நான் அப்போ சிறுபிள்ளையாக வீட்டில் உட்காந்துருக்கப்ப எங்கேயாவது ஒரு இதில் இந்த வீட்லேயோ இதுலேயோ வந்த நாள் முதல் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கோம், அதை கேட்டுக்கிட்டு இருப்பேன். சிவாஜி சைக்கிளில் போவார் அந்த பாட்டு. அதனால் நான் பார்த்த முதல் படம் அதுதான் நினைக்கிறேன்.
இப்போ நான் முத முதல்ல கேமராவுக்கு முன்னாடி என்னாதுன்னு சொன்னால், நான் ஜெயா டிவியில் நிறைய வருஷம் பேசியிருக்கேன். அதனால் எனக்கு கேமரா பழக்கமானது தான். ஆனாலும் கூட சினிமாவில் நடிக்கிறீங்களான்னு கமல் சார் என்ன கேட்டதும், நான் அவர் திரைக்கதை வசனம் எழுதுகிறப்ப மதுரை தமிழுக்காக நான் போனவன். திடீர்னு என்னை நடிங்கன்ட்டார். அதிலே கிடுகிடுன்னு ஆடி போனேன். அதில் அப்புறம் எங்கள் கல்லூரிலெல்லாம் அனுமதி வாங்கிட்டு முதல் காட்சி நான் நம்பவே முடியாத ஒரு பெரிய த்ரில்லிங்காக இருந்துச்சு. 300 மாடு, 500 மாடு பிடிக்கிறவங்க, பார்க்க வந்திருக்கவங்க ஒரு 500 பேர், இவங்கெல்லாம் உசிலம்பட்டிலேருந்து கூப்பிட்டு வந்தாங்க. ஏன்னா இது வந்து கேம்பகோலா கேம்பஸில் எடுக்கிறாங்க. அங்கே போய் எடுக்கிறதா இருந்தது. அதில் சில பிரச்சனைகள் வந்ததுனால எடுக்க முடியல. இப்போ நான் இதில் நிற்கிறேன், அந்த ஜல்லிக்கட்டு மாடு இதில் அந்த வாடிவாசல் நிற்கிறேன். மேலே இந்த பக்கம் நெப்போலியன், அங்கிட்டு பசுபதி, அதே போல் ஓஏகே சுந்தர், பெரும் பெரும் வில்லன்கள் பூரா அந்த பக்கம், இந்த பக்கம் இவங்க நல்லப்பநாயக்கர்னு நெப்போலியன் வகைரா இந்த பக்கம். கீழே பயங்கர கூட்டம், மாடு இப்படி கொம்பு வச்சுட்டு நிற்கிது. நான் அதுக்கு மேலே நிற்கிறேன். அதில் என் இப்போ பின்னாடி நிற்கிற ஒருத்தர் இவர் தள்ளிவிட்டால் அப்படி கொம்புல போய் விழுவார்ல அப்படின்னு என்னைய கேட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ கமல் வந்து அவர் தான் டைரக்டர்னால கேமராவில் அவர் அப்படி அவர் கேமராவும் சேர்த்து பார்க்குறாரு. உட்காந்துட்டு அந்த 13வது சீன் அப்படிங்கிறாரு. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து படித்து படித்து இப்போ இது பண்ணதுனால எனக்கு தெரியும் அப்படின்ட்டு 13வது சீன் அப்படிங்கிறாரு. முதல்ல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அது வந்து அந்த அங்கேயே ஒளிப்பதிவு பண்ணுற மாதிரி, ஸ்பாட்ல இது பண்ணுற மாதிரி ஒரு புது முயற்சியை பண்ணார் கமல் அதில். அதனால் நான் என்ன பண்ண சொல்லிட்டாருன்னா, நீங்கள் விறுவிறுன்னு பேசியிருக்கேன்ட்டார். நான் உடனே சட்டுன்னு ஆரம்பித்து, ஏய் மாட்டை பிடிக்காத, சாமி மாடு பிடிச்சேன்னா நடக்கிறதே வேறு, ஆமாம் வெளியூர்காரன் தொடக்கூடாதியா, பார்த்துக்கோ, மாடு வயிற்றுக்குள்ளே விட்டு நீ காலைல சாப்பிட்ட சாப்பாடு என்னன்னு கண்டுபிடிச்சி விடுடா, போடா விலகி போடா, இப்படி பேசணும். இது பெரிய விஷயம் இல்லை. இதுதான் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல என்னை நோக்கி, அதில் எனக்கு இன்னும் மறக்க முடியாதது, கேமராமேன்களுக்கு தெரியும், cinema கேமராமேன்களுக்கு ஆர்டிஸ்டோட இடத்துலேருந்து கேமரா வரைக்கும் ஒரு டேப் வச்சு அளப்பாங்க. எனக்கு அப்படி முதல்ல அளக்கிறப்ப அதனுடைய அளவு தெரிஞ்சுக்கிட்டேன் நான். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளை நோக்கி தான் ஜூம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால. அப்படி ஆரம்பித்து இது பிறகு இது டப்பிங் பண்ணணும்னு போனபோது நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஏன்னா ஸ்கிரிப்டுக்கு பேசுகிறதுங்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறதும், அதை சிங்க்ரனைஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டங்கிறது, இந்த பக்கம் சந்தான பாரதி, இந்த பக்கம் கமல் சார் அவருடைய ஆழ்வார்பேட்டை ஸ்டுடியோவில். இப்போ அந்த ஸ்க்ரீனில் வர்றப்ப நீங்கள் அதுக்கேற்றபடி பேசணும், வாயசைச்சிருக்கீங்க, நீங்கள் பேசணும் அப்படிங்கிறார். எப்படி பேசுகிறது? என்னை பார்த்த உடனே நான் பெருமிச்சு போய் நின்றுறேன். பொம்மை தெரியவும் பேசணும், இப்படி வச்சுருக்காங்க, இடுப்பு தொட்ட உடனே பேசணும், கொன்று கொலை வந்து விடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இப்படி தான் ஆரம்பித்து டப்பிங் பேசி 4 மணி நேரம் கழித்து நான் பாட்டுக்கு வந்தேன். அவங்க 2 பேரும் தான் சோர்வாக வந்தாங்க. இப்படி தான் என்னுடைய முதல் படத்தில் கேமராவுக்கு முன்னாடியும் டப்பிங் முன்னாடியும் இருந்தது. வெள்ளித்திரை அனுபவம் சொல்லிட்டேன். சின்னத்திரை அனுபவம்னா, சின்னத்திரையில் எனக்கு உட்கார்ந்து பேசி பட்டிமன்றம் பேசி பழக்கம் இருக்குது. நாடகத்தில் நடிக்க போகிறதுங்கிறப்ப நான் முத முதல்ல சரவணன் மீனாட்சி 3வது பகுதியில் நான் நடிக்கிறேன். இப்போ இருக்கிற ரட்சிதாவுக்கு தான் அப்பாவாக நடிச்சிட்ருக்கேன். இப்போ நான் அங்கே ஒரு புது அனுபவத்தை பார்த்தேன். என்ன அப்படின்னா, சினிமாவில் வசனத்தை நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு டெலிவரி பண்ணணும், பேசணும், உணர்வுபூர்வமாக பேசணும். இங்கே ஒரு காட்சியில் 10 பேர்னா 10 பேருக்குமான ஸ்கிரிப்டை ஒருத்தர் கையில் வச்சுக்கிட்டு பின்னாடி ப்ராமிட் பண்ணுறாரு. இப்போ அவரை ப்ராமிட் பண்ணுறவர் திரும்பி பார்க்கவும் முடியாது, அவர் யாருக்கு வாசிக்கிறாருன்னு தெரியாது. ஒரு இப்போ வயதானவர், ஒரு குழந்தை, ஒரு ஆம்பளை, ஒரு வேலைக்காரன், ஒரு முதலாளி எல்லாரும் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் அவர் கண்டினியூஸாக வாசிக்கிட்டு இருப்பார். அவர் பாட்டுக்கு எங்கேருந்து வர்ற, எதுக்காக வந்த, ஏன் போ, சாப்பிட்டியா, நீ நின்றுட்டியா, இதில் யார் எதை பேசுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. 2-3 நாள் எனக்கு என்னன்னா, நான் பேசுகிற ஆள் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்கேருந்து சத்தம் போட்டுகிட்டே இருந்தாங்க. அப்படி பார்க்கக்கூடாதுங்க, ஏங்க அவர் காதில் அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அவரை கொண்டு வந்து என் முன்னாடி நிப்பாட்டிக்கிட்டு இப்போ அவர் பேசுறது நீங்கள் அவரை பார்க்காம இங்கே பாருங்க அப்படின்னாங்க. அப்புறம் அதே மாதிரி அங்கேருந்து அந்த வசனத்தை வாங்கி காதில் கேட்டு எங்கேருந்து வர்ற, எங்கேருந்து, இது கூட பரவாயில்லைங்க. இதுக்கு டப்பிங் நான் தான் பேசணுங்கிறப்ப என்ன சிரமம்னா, பேசுகிறப்ப நம்ம மாஸ்டர் ஷாட்லேயோ இல்லாட்டி நம்ம வந்து ஸ்க்ரீனில் இல்லாதப்போவோ நம்ம பேசிடலாம். க்ளோஸ்அப் ஷாட்டில் வர்ற போதோ ரொம்ப ஜூம் ஷாட்டில் வர்ற போதோ லிப் மூமெண்ட் சரியாக இருக்கணும். அப்போ எவ்வளோ கஷ்டங்கிறதும், ஏன்னா எனக்கு வேற ஆள் டப்பிங் போட முடியாது, என் கூட பேசுகிற அத்தனை பேர்த்துக்கும் டப்பிங், நான் ஒரு ஆள் தான் நான் பேசி ஆகணும். இப்போ நான் முதல்ல என்னென்னா, அந்த வசனத்தை ஒரு ஆள் சொல்கிறத கேட்டுட்டு நம்ம நடிக்கிறதுங்கிறது எப்படி கஷ்டங்கிறத நான் பார்த்தேன். அப்புறம் பின்னாடி தான் நான் ஒரு இதில் படித்தேன், உலக புகழ்பெற்ற நடிகரான மார்லன் பிராண்டோ ஸ்கிரிப்ட் மனப்பாடம் பண்ண மாட்டாராம். அந்த ஸ்கிரிப்டை ஒரு ஆள் சொல்ல அதை வாங்கிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே உள்வாங்கிட்டு அப்படி திருப்பி அப்படி பேச ஆரம்பிக்கிற போது அவ்வளோ அருமையாக இருக்குமா. இது சிவாஜி கணேசன் போய் அவரை சந்திக்கிறப்ப ஸ்கிரிப்டை நீங்கள் மனப்பாடம் பண்ணியா பேசுகிறீங்கன்னு அவர்கிட்ட கேட்டிருக்கேன், சிவாஜிகிட்ட கேட்டிருக்காரு. சிவாஜி சிரிச்சார், அப்புறம் எப்படிங்க நடிக்கிறது அப்படின்னு. அப்போ அவர் நான் வந்து எப்போவுமே ஸ்கிரிப்டை கேட்டுக்கிருவேன் அப்படிம்பாராம். எம் ஆர் ராதா அவர்களுக்கு கூட வசனத்தை யாராவது சொல்லுவாங்களாம், அதை கேட்டுக்கிட்டு அவர் பேசுவாரும்பாங்க. இப்போ எனக்கு இந்த அனுபவம் புது அனுபவம் தான்.